பாமக கோவை மாவட்ட செயலாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக மை வீத்ரி ஆட்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்தவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாநகர காவல் ஆணையாளரிடம் பாமகவினர் மனு அளித்துள்ளனர் மை வீத்ரி ஆட்ஸ் நிறுவனம் கோவையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வருகிறது இந்த நிறுவனம் மக்களை ஏமாற்ற முயற்சிப்பதாகவும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து பாமகவினர் புகார் அளித்து வருகின்றனர் இந்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதியை செல்போன் மூலம் தொடர்பு கொண்ட கண்ணன் என்ற நபர் மைவித்ரி ஆட்ஸ் மீது நீங்கள் அளிக்கும் புகார்களை நிறுத்த வேண்டுமென கொலை மிரட்டல் விடுத்ததாக அசோக் ஸ்ரீநிதி செல்போன் உரையாடல் பதிவு ஒன்றை அவரது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார் அந்த கொலை மிரட்டலுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்து கொலை மிரட்டல் விடுத்த நபர் மற்றும் நிறுவனம் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிக்கையை வெளியிட்டிருந்தார் எடுக்க வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியின் கோவை மாவட்ட நிர்வாகிகள் மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர் கோவையை தலைமையகமாக கொண்டு ஒரு மோசடி நிறுவனம் இயங்கி வர்றது எல்லாத்துக்கும் தெரியும் அந்த நிறுவனத்தின் மேல சென்ற வருடம் அக்டோபர் மாதத்திலிருந்து புகார் கொடுத்து அது சம்மந்தமான நடவடிக்கைகளை காவல்துறை மூலியமாக சட்ட ரீதியாக நாங்கள் மேற்கொண்டு வந்தோம் ஆனால் காவல்துறை வந்து ஒரு பேருக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டு அவர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் இன்னும் வந்து காலம் தாழ்த்திகிட்டு இருக்குது ஒன்று ரெண்டாவது அவர் வந்து இங்கே கமிஷனர் ஆஃபீஸுக்கே வந்து ஆலைகளை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே காவல்துறைக்கே வந்து ஒரு சவாலிடும் வகையில் சில வேலைகளெல்லாம் செஞ்சார் அன்னைக்கு கைது பண்ணி சிறைப்படுத்தினாங்க மறுபடியும் அவர் வந்துட்டார் இந்த நிலையில் வந்து இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மோசடி பண்ணியிருக்குது ஒரு லட்சம் பேர் இதில் மோசடியில் பணம் இழந்திருக்கிறாங்க இது சம்பந்தமாக பதிமூணு புகார்களும் தரப்பட்டிருக்குது பாட்டாளி மக்கள் கட்சி புகாரை தவிர பாதிக்கப்பட்டவர்களும் புகார் தரப்பட்டுருவாரு இந்த நிலையில் நேற்றைக்கு எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி அவர்களை அந்த மோசடி நிறுவனத்திலிருந்து ஒரு ஃபோன் கால் மூலியமாக கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க மே எங்கள் கம்பெனி மேலே இங்கே நிறுவனத்து மேலே நீங்கள் தொடர்ந்து வந்து இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டீங்கன்னா உங்களை வந்து நாங்கள் வெட்டுவோம் குத்துவோம் கொள்ளுவோம் நீ எங்கேயுமே நடமாட முடியாது அப்படிங்கிற வகையில் அந்த தொலைபேசி வாயிலாக கண்ணன் சொல்லி போட்டு அந்த மோசடி நிறுவனத்தில் இருக்கிற அந்த உரிமையாளருடைய உதவியாளர் மூலிமா இந்த கொலை மிரட்டல் எங்கள் மாவட்ட செயலர் அசோக் சினிதி அவர்கள் மீது விடுக்கப்பட்டிருக்கிறது அதே நேரத்தில் இது சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில பாண்டுமிகு அன்புமணி ராமதாஸ் எம்பி அவர்கள் நேற்றைக்கு இந்த கொலைமிரட்டல் விடுத்த மோசடி நிறுவன உரிமையாளரையும் கொலைமிரட்டல் விடுத்த அந்த கண்ணன் இரண்டு பேரையும் குண்டர் சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என நேற்றைக்கு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு அது சம்பந்தமாக இன்று எங்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு தலைவர் பாலு அவர்களும் வினோபா பூபதி அவர்களும் பாதிக்கப்பட்ட எங்கள் மாவட்ட செயலாளர் அசோக் சினிந்த் அவர்களும் இன்று டிஜிபி அலுவலகத்தில் டிஜிபி அவர்களை சந்தித்து இது சம்பந்தமான புகார் மனை வழங்கியிருக்கிறார்கள் இந்த நிலையில் இது சம்பந்தமாக நாங்கள் காவல்துறை ஆணையாளர் அவர்களிடம் அந்த இரண்டு உரிமையாளர் மற்றும் கொலை மிரட்டல் விட்ட கண்ணன் இவங்க இரண்டு பேர்த்து மேலும் குண்டர் சட்டத்தில் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்வதற்காக இன்றைக்கு ஆணையாளர் சந்திக்க வந்திருக்கிறோம் மேற்கொண்டு காவல்துறை இதை துரிதப்படுத்தி அவர்களை குண்டர் சட்டத்தில் அடைக்காவிட்டால் எங்களது மாநில தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறியது போலவே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கோவையிலே பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்கும் என்பதனை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி நன்றிஷன் பெடிஷன் கொடுக்குறாங்க கொடுக்குறோம் உங்க கட்சி மட்டும்தான் இல்லை இல்லை வரைக்கும் பதிமூணு பேருக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அது சம்பந்தமாக அவங்க நடவடிக்கை எடுக்காமல் முதல்லயே அதாவது வந்து காவல்துறையினர் வந்து ஒரே ஒரு எஃப்ஐஆர் போட்டு அது தான் அந்த துரிதமான நடவடிக்கையும் கூட சொல்ல முடியாது காலந்தாடு அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க ஆகையால் வந்து இதை வந்து தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து இதை முன்னெடுத்துட்டு இருக்கிறோம் ஏன்னா இது இது வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் ஒரு ரெண்டாயிரம் கோடி மோசடி ஒரு லட்சம் பேர் சம்மந்தப்பட்ட ஒரு மோசடியான ஒரு திட்டத்தில் இவங்க இருக்கிறாங்க இதை வந்து தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்குது அதுபோக பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து புகார் கொடுத்துட்டு எடுக்கிறாங்க ஆனால் இதற்கு மேலே வந்து பெரிய நடவடிக்கை எதுவும் இல்லை அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து நாங்கள் இது காவல்துறையினுடைய நடவடிக்கை என்னென்னு பார்த்துட்டு கோர்ட்டு மூலியமாக சட்ட ரீதியாக நாங்கள் என்ன செய்யணுமோ அதுக்குண்டான நடவடிக்கையில் நாங்களே ஈடுபடுவோம் இது முதல் கட்டமாக வந்து நாங்கள் காவல்துறை ஆணையாளர் பார்க்குறோம் அடுத்தது வந்து காவல்துறையினுடைய ஐஜி சாரை பார்த்து அவரிடத்துலையும் புகார் கொடுப்போம் மேற்கொண்டு இது இல்லைன்னா நாங்கள் வந்து நீதிமன்றம் மூலியமாகவே இவர்களுக்கு வந்து அந்த குண்டல் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்பதற்கான ஆணையை நாங்கள் கோர்ட்டு மூலிமாகவும் கூட வாங்குவோம் காவல்துறையின் நடவடிக்கையை எப்படி எடுக்கிறாங்கள பார்த்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுப்போம் எடுத்தாங்கன்னு எடுத்தீங்க அவர் ஆடியோ பார்த்தீங்கன்னா ஐம்பது செகண்டுக்கு முழு ஆடியோ அது அது என்ன எனக்கு முழுமையாக தெரியணும் இல்லை இல்லை அதாவது வந்து அவங்க அந்த ஆடியோவில் வந்து என்ன பேசுகிறாருன்னா இவரை வந்து கூப்பிட்டு எங்கள் கம்பெனி மேலே இப்படி பண்ணிட்டு இருக்கிறதுனால நீங்கள் வந்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிக்கு மேலே உயிரோடு இருக்க மாட்டேங்க நான் இப்போ நேரில் நீங்கள் கிடச்சிங்கன்னா நானே உன்னை போட்டு தள்ளிடுவேன் அப்படிங்கிறத அதில் கண்டன்ட்டுங்க அதுதான் கண்டன்ட் அதுக்குண்டான் அது இல்லை அதுக்குண்டான ஆடியோ ரெக்கார்டு வந்து நாங்கள் காவல்துறை இடத்துல நாங்கள் சமர்ப்பிப்போம்